thalapathy 68 அதோடைய டைட்டில் வந்து நேற்று என்னமோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரூமர் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு சார். அது என்னமோ பாஸ் அப்படிங்கிற பேரில் தான் வந்திருக்கு அப்படின்லாம் நெட்டிசன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இன்றைக்கி கல்பாத்தி அகோரம் ஏஜிஎஸ் அவங்க போட்டாங்க, ஒரு ட்வீட் போட்டாங்க, நாங்களே முறைப்படி அறிவிக்கிறோம், நீங்களா எதுவும் பேர் வைக்காதீங்கப்பா, இது எங்கள் குழந்தை, அதுக்கிட்ட நாங்கள் எப்படி வந்து இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டு வருமோ பேரும் வைக்க தெரியும். விஜய் மக்கள் இயக்கத்துக்கு விஜய்க்கு பெரிய கான்ஃபிடென்ட் வந்து எதுன்னா கடந்த உள்ளாட்சி தேர்தல் தான். இந்த 100 இடங்களை வெற்றி பெற்றாங்க பாருங்க, அதுதான் இதுக்கப்புறம் வர நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் வர சட்டமன்ற தேர்தல் 2026, இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் தான் அது ஒரு தனி கணக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி இது விஜயோடைய ஒரு கடைசி படமாக, தற்காலிக கடைசி படமாக இருந்தால் பாஸ் அப்படின்ற ஒரு டைட்டில் கூட.
ரஜினி சார், விஜய் சார் இந்த ஒரு சண்டை அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க.
இல்லை, அது சமீபகால சண்டை தான் இருக்குது. ஆனால் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் இந்த போட்டி தான். அஜித் எடுத்துங்க, டக்குன்னு விடாமுயற்சிக்கு பிறகு ஆதிக்க ரவிச்சந்திரன் படம் எல்ரெட் குமார் தயாரிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வெற்றிமாறன் படம், இப்படியே அடுத்தடுத்த லைனப்பில் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, சரி நம்ம நண்பர் ஒரு கேப் விடுறாரு, அந்த கேப்பை நம்ம பயன்படுத்திப்போம். மகிழ் திருமேனியோட ஒர்க்கு வந்து பிரமாதமாக இருக்குது. அதில் ரொம்ப அஜித் வந்து இன்வால்மெண்ட் ஆகி எனக்கு தெரிஞ்சு இந்த 2 ப்ராஜெக்ட் அடுத்து இருக்கு இல்லைங்களா, ஆதிக்க ரவிச்சந்திரன் வெற்றிமாறன் முடித்த பிறகு மறுபடியும் மகிழ் கூட இணைவார் பாருங்க ஒரு படம்.
ஓ, அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கலவா?
ஆமாம், ஒரு கெமிஸ்ட்ரி.
அஜித்துக்கும் வெங்கட் பிரபு அவர்களுக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபம் ஏதாவது நடந்திருக்கா?
விக்னேஸ்வரன் கதை மேலே வந்து அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த கதையை ரொம்ப நாளாக உழட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து விக்னேஸ்வரன் வந்து வெளியேற்றப்படுகிறார், வேணான்னு முடிவு செய்வது. அப்புறம் வந்து உள்ள யார் டைரக்டராக அடுத்து பண்ணலாம் என்பது அஜித்துக்கு நெருக்கமானவர்கள் சொன்னது வந்து விபி பேர் தான். டென்ஷன் ஆகிட்டாப்லையா, வேணாம் அப்படின்னு.
அன்பான AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் இன்றைக்கி நம்ம ஷோவில் நம்ம கூட பேசுறதுக்கு senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கு.
ஒரு பக்கம் இந்த லியோ அந்த ஃபீவர்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா thalapathy 68 அதோடைய டைட்டில் வந்து நேற்று என்னமோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரூமர் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு சார். அது என்னமோ பாஸ் அப்படிங்கிற பேரில் தான் வந்திருக்கு அப்படின்லாம் நெட்டிசன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை? உண்மையிலே பாஸ் தான் அதோடைய டைட்டிலா?
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி சிஎஸ்கே அப்படின்னு வெங்கட் பிரபு உள்ள வந்தவுடனே சென்னை 28 சிஎஸ்கே, அப்புறம் அந்த இந்தியா பாகிஸ்தான் வந்துருச்சு.
ஆமாம்
இல்லை இந்தியா பாகிஸ்தான் சொல்கிறேன், இல்லை இந்தியா நியூசிலாந்து ஏதாவது ஒன்று, அல்ல ஐபிஎல், இப்படியா வந்து ஒவ்வொரு தகவலாக ஓடிக்கிட்டே இருந்தது.
ஆமாம் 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 சார், எல்லாமே கிரிக்கெட்டு ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ லாஸ்ட்டாக பாஸ் வந்து நிற்குது.
அப்புறம் பசில் அப்படின்னு ஒரு டைட்டில் இன்றைக்கி கல்பாத்தி அகோரம் ஏஜிஎஸ் அவங்க போட்டாங்க, ஒரு ட்வீட் போட்டாங்க, நாங்களே முறைப்படி அறிவிக்கிறோம், நீங்களா எதுவும் பேர் வைக்காதீங்கப்பா, இது எங்கள் குழந்தை, அதுக்கிட்ட நாங்கள் எப்படி வந்து இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டு வருமோ பேரும் வைக்க தெரியும் அப்படின்னு. அது வந்து ஒரு பெரிய படத்தின் மீது உள்ள ஒரு அதீத ஆர்வம் தான் காரணம். சில சமயம் அந்த பேர்லாம் கிளிக் ஆகிடும்.
ஆமாம் சார், அது இன்னைக்கு ட்ரெண்டிங்லலாம் போயிட்டு இருந்துச்சு சார் நேற்றுலேருந்து.
எனக்கு வந்து ஒரு பெரிய டைரக்டர் சொன்னது, நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே பேருக்கு ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் பேரை சொல்ல, ஒரு பெரிய படம் அது. பேருக்கு வந்து ரொம்ப அதாவது வந்து தலைப்புக்கு வந்து மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முன்னணி வார பத்திரிகைகள் ஒரு 3 பத்திரிகை இருக்கும். இது மாதிரி தான் இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி படம், இந்த படத்துக்கு இந்த பேர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு 5-6 டைட்டில் ஒரு வார பத்திரிகையில் போட்டோடனே அதுலேருந்து எடுத்து உடனே டைட்டிலை வச்சுட்டாங்க. அதனால் இந்த ஃபேன்ஸ் நீங்கள் சோஷியல் மீடியாவில் என்னென்ன தோணுதோ அது இதுவாகலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி டக்குன்னு பாஸ்ன்ற பேர் கூட நல்லா தான் இருக்குது. நான் எதிர்கால அரசியலுக்குள்ளே வரப்போகிறார்.
ஆமாம் சார், அதை மையப்படுத்ததான் இப்போ இந்த டைட்டில் வந்த மாதிரியே இருக்குது ஏகதேசம்.
ஏமா மறுபடியும் தலைவான்னு வச்சோம்னா அது சரியாக வராது. தலைவான்னு வச்சாச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இளைய தளபதியிலேருந்து தளபதியாக மாறிட்டார் அவர். அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. 234 தொகுதி, ஒரு ஏறக்குறைய பார்த்திங்கன்னா அரசியல் கட்டமைப்புக்குள்ளேயே வந்துட்டாங்க அவங்க. ஏற்கனவே வட்டம், மாவட்டம், தொகுதி எல்லாம் பிரித்து எப்போ விஜய் மக்கள் இயக்கத்துக்கு விஜய்க்கு பெரிய கான்ஃபிடென்ட் வந்ததுன்னா கடந்த உள்ளாட்சி தேர்தல் தான். இந்த 100 இடங்களை வெற்றி பெற்றாங்க பாருங்க. அதுதான் இதுக்கப்புறம் வர நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் வர சட்டமன்ற தேர்தல் 2026, இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் அது ஒரு தனி கணக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி இது விஜயோடைய ஒரு கடைசி படமாக, தற்காலிக கடைசி படமாக இருந்தால் பாஸ் அப்படின்ற ஒரு டைட்டில் கூட ஓகே,
அப்போ இதுக்கப்புறமா விஜய் அவர்கள் ஒரு கொஞ்சம் ஒரு பிரேக் கண்டிப்பாக எடுப்பார்ல சார், இந்த 68க்கு அப்புறமா எடுத்துட்டு அவர் வந்து அரசியல் பணி.
கண்டிப்பாக எடுப்பார். இப்போ நாம் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா 69 ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அது சங்கர்கிட்டலாம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. சங்கர் தான் தெரியும், ஏற்கனவே இந்தியன் 2 3ல் இருக்கார். அப்புறம் கேம் ஓவரில் இருக்க அங்கே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த படத்தை குறுகிய காலத்தில் எடுக்க முடியாது, அது அவருடைய ஸ்டைலே கிடையாது. ரெண்டாவது ரொம்ப மெனக்கிடுவார். அதனால் நீங்கள் அரசியல் பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, மறுபடியும் இணையலான்னு. இது ஜீன்ஸில் இணைய வேண்டியது. அப்புறம் நண்பனில் வந்து ஒரு அது ஒரு இந்தி ரீமேக்னா அது ஒன்று ரைட்டு, சங்கர் டைரக்ஷன் நடிச்சிருக்காரு. ஒரு முழுமையான சங்கர் டைரக்ஷனில் ஒரு முதல்வன் மாதிரியான படமாக இது முதல்வன் 2ன்னு கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அரசியல் பயணத்துக்கு இந்த படம் பெரிய உதவியாக இருக்குன்னு. என்னதான் உதவியாக இருந்தாலும் வந்து களத்தில் போய் இறங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பல சீனியர் அரசியல்வாதிகள், அனுபவசாலிகள், பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சொல்கிறது அதுதான். அரசியல் பத்திரிகையாளர்லாம், ஐயா நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ட்வீட் போடுறது, உங்கள் ரசிகர்கள் வந்து சாப்பாடு போடுறது, பாய் தலைகாணி கொடுக்கறது எல்லாம் நல்ல விஷயந்தான், அது விமர்சனம் பண்ணலை. அதை தாண்டி நீங்கள் வந்து மக்களை சந்திக்கணும். நீங்கள் விஜயகாந்தை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கங்க. விஜயகாந்த் தான் அதுக்கு முன்மாதிரி. அப்படி உள்ளே இறங்கினா தான் உங்களுக்கு வந்து மக்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அது விஜய்க்கு ஏதாவது ஒரு பிளான் இருக்கும், ஏபின்னு ஒரு பிளான் இருக்கும். ஏ பிளான் சரியாக சொதப்புனா கூட பி பிளான் ஒன்று வச்சு, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இவ்வளோ செலவு பண்ண போகிறாங்க, கட்சிக்கு பேர் அறிவிப்பு இருக்குது, கட்சிக்கு கொள்கையெல்லாம் இருக்குது, இவ்வளோ யோசிக்கிறவங்க எப்படி களத்தில் இறங்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஒரு thalapathy 68 பாஸ்ன்னு இருந்தாலே ஓகே.
அவரை தான் நான் நினைவு பண்ணுது மறுபடியும்.
இல்லை சார், எங்கே முட்டினாலும் கடைசியில் வந்து ரஜினி சார் விஜய் சார் இந்த ஒரு சண்டை அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க.
இல்லை, அது சமீபகால சண்டை தான் இருக்குது. ஆனால் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் இல்லை விஜய் அஜித் இந்த போட்டி தான் கூட. அதுதான் வந்து நீங்கள் அஜித்தை எடுத்துங்க, டக்குன்னு விடாமுயற்சிக்கு பிறகு ஆதிக்க ரவிச்சந்திரன் படம் எல்ரெட் குமார் தயாரிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஆமாம், அதுக்கடுத்து வெற்றிமாறன் படம். இப்படியே அடுத்தடுத்த லைனப்பில் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, சரி நம்ம நண்பர் ஒரு கேப் விடுறாரு, அந்த கேப்பை நம்ம பயன்படுத்திப்போம்.
அதாவது விஜய்க்கு இப்போ இருக்க அந்த மார்க்கெட் ரீச், அதாவது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா 68க்கு அப்புறமா ஒரு கேப் அந்த அரசியலுக்கு போனதுக்கும் போது அந்த ஒரு இடத்த அந்த நம்பர் 1 அந்த பொசிஷனை வந்து
இல்லை, இடையிலலாம் வந்து அஜித்துக்கு ஒரு தொய்வு இருந்தது. வந்து தொய்வுன்னு சொல்ல முடியாது, போதும் என்னத்த பெரிய ஈடுபாடெலாம் ஒன்றும் கிடையாது, மெனக்கெட்டுலாம் பண்ண வேண்டியது கிடையாது. நீங்கள் துணிவே எடுத்துங்களேன், அந்த தாடியை வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய உடம்பை வச்சுக்கிட்டு அசால்ட்டாக சும்மா ஒரு கன்னை வச்சுக்கிட்டு ஒரு பிரேக் டான்ஸ் மாதிரி ஆடி போகிற தேட்டரில் தெறிக்க விடுவாங்க வந்து. இதுக்கே எப்படி அப்படின் போது அதனால தான் விடாமுயற்சியில் இந்த உடம்பெல்லாம் குறைச்சி ஸ்லிம் ஆகி இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷூட்டிங் டேட்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது காரணம்னா விடாமுயற்சி மேலே இன்னும் அதிகமாக நான் விசாரித்த வகையில் மகிழ் திருமேனியோட ஒர்க்கு வந்து பிரமாதமாக இருக்குது. அதில் ரொம்ப அஜித் வந்து இன்வால்மெண்ட் ஆகி எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் அடுத்து இருக்கு இல்லைங்களா, ஆதிக் ரவிச்சந்திரன் வெற்றிமாறன் முடித்த பிறகு மறுபடியும் மகிழ் கூட இணைவாக இருப்பாருங்க ஒரு படம்.
ஓ, அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குல்லவா?
ஆமாம், ஒரு கெமிஸ்ட்ரி முதல்ல அந்த அந்த ரேப்போ செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. நம்ம கூட அதை பேசியிருந்தோம் நம்ம. ஏன்னா வந்து சிறுத்தை சிவா, எச் வினோத் கூட சொல்ல வேணாம், சிறுத்தை சிவா மற்ற மாதிரி ஒரு கமர்ஷியல் டைரக்டர் கூட இருந்துட்டு இவருக்கு எப்படி மகிழ் திருமேனி வேறு. மகிழ் திருமேனி நிறைய டேக் எடுப்பார், ஒரு சீன் வந்து பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வரணும்னு பார்ப்பார். அதை உதயநிதியே வந்து பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு வந்து. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா அஜர்பைஜானில் ஒரு விடியறது, அதாவது வந்து காலையில் உதிக்கிறதே மணி ஒரு 10, 10:30க்கு தான் சூரியனே தான் டக்குன்னு சூரியன் மறைஞ்சு போகுது. இது பெரிய விஷயம். இதுதான் முக்கியமான அந்த லைட்டிங் போதுன்னு வாங்க தெரியுங்களா, சினிமாவில் வந்து லைட்டிங் போயிடுச்சு போயிடுச்சுன்னு பரபரன்னு பரபரப்பாங்க.
ஆமாம் சார்.
அது வெளிநாட்டில் போயிட்டு ரொம்ப ஒவ்வொரு பொருளை தொட்டாலும் அங்கே அவ்வளோ விலை, உங்களுக்கு விசா போடுறதுக்கே அவ்வளோ காசு ஆகுது, அங்கே அவ்வளோ காசு ஆகுது. இவ்வளோ பேருக்கு இன்னும் கேட்டால் செட்டு போட்டு எடுத்திருக்காங்க அங்கே முக்கியமாக. இதனால் வந்து இதையும் மனசில் வச்சு பிரமாதமாக அங்கே டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, படம் அருமையாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அவருக்கு.
Okay sir. ஆனால் இப்போ இந்த விடாமுயற்சிக்கு முன்னாடி அஜித் அவர்களுடைய அந்த படங்கள் அடுத்து யார் டைரக்ட் பண்ண போறாரு? ஏன்னா விக்னேஷ் சிவன் கூட ஆல்ரெடி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு சில பிரச்சனைகள்னால அது வந்து விக்னேஷ் சிவன் வந்து இல்லை இந்த டைம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அடுத்த லிஸ்ட்டில் வந்து வெங்கட் பிரபு அவர் தான் ஆப்ஷனாக வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் வந்திருக்கு. அதுக்கு வந்து அஜித் தரப்புலேருந்து வேண்டாம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு சார். அது எந்த அளவுக்கு உண்மை? அண்ட் அஜித்துக்கும் Venkat Prabhu அவர்களுக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபம் ஏதாவது நடந்திருக்கா சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த விடாமுயற்சி இருக்குல்ல, அது வெங்கட் பிரபுவே தான் பண்ண வேண்டியது. உண்மை அதுதான். வந்து விக்னேஸ்வரன் கதை மேலே வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த கதையை ரொம்ப நாளாக உழட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து விக்னேஸ்வரன் வந்து வெளியேற்றப்படுகிறார், வேணான்னு முடிவு செய்வது. அப்புறம் வந்து உள்ள யார் டைரக்டராக அடுத்து பண்ணலாம் அப்படிங்கும்போது அஜித்துக்கு நெருக்கமானவர்கள் சொன்னது வந்து விபி பேர் தான். டென்ஷன் ஆகிட்டாப்லையா, வேணாம் அப்படின்ட்டு.
ஏன்னா மங்காத்தா மாதிரி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரு டைரக்டர்
அதுக்கு என்ன காரணம் நாம் விசாரிச்சப்ப சொன்னதுன்னா, நம்ம கேட்கறதுக்கு அது ஒரு சில்லி காரணமாக இருக்கலாம். மேபி வந்து இதெல்லாம் அஜித் விரும்பக்கூடியவர். வந்து அஜித் தன்னுடைய படங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு இயக்குனர் பேர் வந்து கம்பெனியாக ஒரு சைட்லேருந்து அறிவிக்காத முன்னுக்கு யாரும் சொல்லக்கூடாது. நீங்கள் மகிழ் திருமேனி வந்து ஏன் அப்டேட் விடல அப்டேட் விடலன்னு தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள் விடாமுயற்சியில். மகிழ் திருமேனி இருக்காரா இல்லையான்ற அளவுக்குலாம் வந்து மே 1ஆம் தேதியிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் காரணம். வெங்கட் பிரபுடைய தந்தை இயக்குனரும் இசையமைப்பாளர்னா கங்கை அமரன் ஒரு சேனலில் பேட்டி கொடுக்கும்போது சீரியஸாக சொன்னாரா தமாஷா சொன்னாரா, உண்மையிலே அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து டிசைன் ஆகிடுச்சான்னு தெரில. மங்காத்தா 2 ரெடியாக போது என் பையன் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு, விஜயும் அஜித்தும் இணைந்து அந்த படத்தில் நடிக்க போகிறாங்கன்ட்டு போகிற போக்கில் அடித்து விட்டார். அது அஜித்துக்கும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, சரி விபி நம்ம இதில் இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு அது சொல்லும் பொழுதே வந்து முகமே மாறி போயிடுச்சான். பட்டு அந்த அப்போ மகிழ் திருமேனிக்கு முன்னே பிரசாந்த் நீல் வரைக்கும் பேசியிருக்காங்க.
அந்த அளவுக்கு, அதாவது கேஜிஎஃப் மாதிரி ஒரு படத்தை இயக்குநர்கிட்டையும் போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் போயிருக்காங்க. பிரசாந்த் நீல், விஷ்ணுவர்தன் உள்ளே வந்து அங்கே சல்மான் கான் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கார் படம். அஜித் ஒரு சேலரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாரு. விஷ்ணுவர்தன் ஒரு சேலரி கேட்கும்போது இது ரொம்ப டூ மச் பிரதர், நீங்கள் கிளம்புங்கன்ட்டார். அதனால் வந்து கடைசியில் மகிழ் திருமேனி வந்தது. விபி மேல் ஒரு கோவத்தில் தான் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு அந்த கோவத்தினால்தான் விஜய் படத்துக்குள்ளே வந்திருக்காரு என்னவோ தெரியல. வந்து இது
நண்பர் மீது கோபம் கொண்டனால இன்னொரு நண்பர் படத்தில்.
ஏங்க போட்டி இருக்குங்க உண்மையாக. அது நம்ம என்ன இவங்க இப்போ பார்க்குற ஆடியன்ஸ் கூட ஏதாவது சொல்லுவாங்க வந்து, ஐயோ அவங்களுக்குள்ளேயே இருந்தால் கூட நீ ஏன் வந்து ஏதோ பேசி விட்றீங்களான்னு. நிச்சயமாக ஒரு போட்டி இருக்குது. 73 வயசுலேயும் ரஜினிகாந்த் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு போட்டியாளராக களத்தில் நிற்கிறாரு. ஒரு காக்கா கழுகு கதை பேசுகிறாரு, அதுக்கு பதில் ஒன்று சொல்கிறாரு. தன்னுடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோவில், டைட்டில் லுக் வீடியோவில் ஒரு கழுகு சவுண்டை கொடுக்குறாரு. இது தெரியாமலாம் நடக்கவே நடக்காது உங்களுக்கு வந்து. அது அனிருத் பண்ணியிருந்தா கூட அந்த டைட்டில் லுக் வீடியோவை எத்தனை முறை பார்த்துருப்பார் அவர்.
கண்டிப்பாக.
சவுண்டு கேட்குது அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். போட்டி அவ்வளோதான். போட்டின்னு வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்கிறது வந்து, அதிகாலை 4 மணி காட்சிக்கு போட்டி போடுற ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் 3 பேருக்கு தான் உண்டு. அதே போல் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கான டிக்கெட் பிளாக் மார்க்கெட் கள்ளச்சந்தையில் 10,000 ரூபாய் வரை விற்கக்கூடிய 3 ஹீரோக்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த 3 ஹீரோக்கள் தான் போட்டி இருக்குது. அந்த போட்டி ஓகே தான், அது இருக்க தான் செய்யும்.
ஓகே சார், பல விஷயங்கள் மக்களுக்காக நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.